Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது எப்படி செய்யறதை நம்ம இப்போ பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு, அதாவது முளைக்கட்டின கம்பு மாவு, ஒரு கப் அளவுக்கு முளைக்கட்டின ராகி மாவு. நீங்கள் முளைக்கட்டின மாவு கிடைக்கலன்னா நார்மலாக கடையில் கிடைக்கிற மாவு வாங்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் கப் அளவு கொத்தமல்லி இலை பொடுசாக கட் பண்ணது, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அரை கப் அளவு கேரட் துருவினது சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு தேங்காய் துருவினது சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு பொடுசாக கட் பண்ணது, 2 பச்சை மிளகாய் பொடுசாக கட் பண்ணது, 3/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை நல்லா அந்த மாதிரி உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வந்து ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கோங்க. காய்கறி எல்லாமே நல்லா மாவோட எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மற்றபடி இதில் உங்களுக்கு விருப்பமான காய்கறி வேறு எது சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம், முட்டைக்கோஸ் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம். எது சேர்க்குறதா இருந்தாலும் பொடுசாக கட் பண்ணி இல்லைனா துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் 250 ml measuring கப்பில் ஒரு கப் கம்பு மாவு, ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 3/4 கப் அளவு கீரை எடுத்திருக்கேன். நீங்கள் கீரை அதிகமாக சேர்த்துக்கிறதா இருந்தால் கூட தாராளமாக ஒரு கப்லேருந்து 1.5 கப் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். தயிர் ஊற்றி நல்லா பிசைஞ்சதும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா திரும்பவும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் கொஞ்சம் நெழு நெழுப்பாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்கிற மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் முன்ன பின்ன தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. ஃபைனலாக மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். சப்பாத்தி மாவோட இன்னும் கொஞ்சம் நெல் நெழுப்பாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஊற வைக்கணும் தேவையில்லை, அப்படியே நம்ம தட்டி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு வாழையில எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இலை இல்லாதவங்க டேரெக்டாக நீங்கள் பேன்லேயே போட்டு கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மெல்லிசாக அந்த மாதிரி தட்டிக்கோங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா தண்ணி தொட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். நீங்கள் பேன்லேயே போடுறதா இருந்தாலும் தோசை தவா சூடு பண்ணதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை போட்டுட்டு நல்லா மெல்லிசாக தட்டி அதுக்கப்புறம் அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக தட்டினதுக்கப்புறமா நடுவில் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு 2 ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வேக வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக இப்போ இதே மாதிரி வந்து எத்தனை தேவையோ அத்தனை நீங்கள் இலையில போட்டு தட்டி எடுத்துக்கோங்க. இலை இல்லைன்னா பட்டர் பேப்பர் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மெல்லிசாக தட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. கொஞ்சம் தடிமனாக இருந்ததுன்னா ரொம்ப டைம் எடுக்கும். எண்ணெயை நம்ம ரொம்ப விட வேண்டியிருக்கும். அதனால் நல்லா மெல்லிசாக தட்டிக்கோங்க. இந்த இலையை திருப்பி போட்டு நம்ம தோசை தவாவில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு 30 செகண்ட் விட்டதுக்கப்புறம் இலையை எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இப்போ நடுவில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க.
இப்போ வந்து ஒரு சைடு நல்லா வெந்து வந்ததும் நம்ம திருப்பி போடலாம். திருப்பி விட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு தடவை எடுத்துகிட்டு ரெண்டாவது தடவை போடும்போது கொஞ்சமாக அடியில் எண்ணெய் தடவிக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சட்னியோடு சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.